வணக்கம். தமிழ்த்துகள் வழங்கும் டிஎன்பிஎஸ்சி முக்கிய குறிப்புகள். தமிழ் அறிஞர்களும் அவர்களின் சிறப்பு பெயர்களும். டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான கற்றல் வளங்கள் தமிழ்த்துகள் வலைதளத்தில் உள்ளன. தேர்வு நோக்கில் தமிழ் அறிஞர்களுக்கான முக்கிய குறிப்புகளையும் இப்போது காணலாம். கவியரசர் என்று அழைக்கப்படுபவர் கண்ணதாசன். இவரின் இயற்பெயர் முத்தையா. இவர் பிறந்த ஊர் சிறு கூடல்பட்டி. 10ஆம் வகுப்பில் உள்ள காலக்கணிதம் என்ற பாடலை இயற்றியுள்ளார். கவிப்பேரரசு என்று அழைக்கப்படுபவர் வைரமுத்து. 9ஆம் வகுப்பில் உள்ள ஓ என் சமகால தோழர்களே என்ற கவிதையை இயற்றியுள்ளார். இவர் தேனி மாவட்டத்தில் பிறந்தவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்துக்காக 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். கவி ராட்சசர் என்று அழைக்கப்படுபவர் ஒட்டக்கூத்தர். கவிச்சக்கரவர்த்தி என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். ஓட்டம் என்றால் பந்தயம் என்று பொருள். பந்தயம் வைத்து பாடுவதில் வல்லவர் என்பதால் ஒட்டக்கூத்தர் என்று வழங்கப்பட்டார். காளக்கவி, சக்கரவர்த்தி என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். தக்கயாக பரணி இவர் எழுதிய புகழ்பெற்ற நூல். கூலவாணிகன் என்று அழைக்கப்படுபவர் சீத்தலை சாத்தனார். 9ஆம் வகுப்பில் உள்ள மணிமேகலை என்ற நூலை இயற்றியவர் இவர். கூலம் என்றால் தானியம் என்று பொருள். மதுரகவி என்று அழைக்கப்படுபவர் பாஸ்கரதாஸ். இவர் இசை கலைஞர். இவர் பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். 10ஆம் வகுப்பில் கனிச்சாறு என்ற நூலில் இருந்து அன்னை மொழியே என்ற பாடல் இவர் இயற்றியது. இவர் இயற்றிய நூல்கள் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். பண்டிதமணி என்று அழைக்கப்படுபவர் கதிரேசன். பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் என்று அழைக்கப்படுகிறார். பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் கா. அப்பாத்துரையார்.
அழுது அடியடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுபவர் மாணிக்கவாசகர். இவர் இயற்றிய நூல் திருவாசகம். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ.வே. சாமிநாதர். உ.வே. சா என்று அழைக்கப்படுகிறார். கவி சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் கம்பர். 10ஆம் வகுப்பில் உள்ள கம்பராமாயணம் இவர் எழுதிய நூல். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று சிறப்பிக்கப்படுகிறார். தேசிய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதியார். மகாகவி என்றும் அழைக்கப்படுகிறார். எட்டயபுரத்தில் பிறந்தவர். கவியோகி என்று அழைக்கப்படுபவர் சுத்தானந்த பாரதியார். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தின தாசன் என்று தன் பெயரை மாற்றினார். அதன் சுருக்கமே சுரதா. பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். புரட்சி கவி என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். பாரதி மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் என்று தன் பெயரை மாற்றிக் கொண்டார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரை இசை பாடல்கள் எழுதியுள்ளார். கவிமணி என்று அழைக்கப்படுபவர் தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை என்று அறியப்படுகிறார். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். கத்தியின்றி இரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர். திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். சூரிய நாராயண சாஸ்திரி என்ற தன் பெயரை தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் சேதுப்பிள்ளை. ஊரும் பேரும் என்பது இவர் எழுதிய புகழ்பெற்ற நூல். மகாவித்துவான் என்று அழைக்கப்படுபவர் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று அறியப்படுகிறார்.
புது நெறி கண்ட புலவர் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்க வள்ளலார். ராமலிங்க அடிகள் திருவருட்பிரகாச வள்ளலார் என்றும் அழைக்கப்படுகிறார். சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர். தமிழக வேர்ட்ஸ்வோர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். பாவலர் மணி என்றும் அழைக்கப்படுகிறார். திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் மருதகாசி. திரை இசை பாடல்கள் இயற்றியவர். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. திரை இசை பாடல்கள் இயற்றியவர். நாடக உலகின் இமயமலை என்று அழைக்கப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமி. தமிழ் நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்படுபவர் பரிதிமாற் கலைஞர். சூரிய நாராயண சாஸ்திரி என்பது அவர் இயற்பெயர். தனித்தமிழ் இயக்க தந்தை என்று அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். பெருந்தலைவர் என்று அழைக்கப்படுபவர் காமராசர். தந்தை பெயர் குமாரசாமி, தாய் சிவகாமியம்மாள். விருதுபட்டியில் பிறந்தவர். முன்னாள் தமிழக முதல்வர். பல்வேறு அணைகளை கட்டியவர். கல்விக்கண் திறந்தவர். காலா காந்தி என்று போற்றப்படுபவர். தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்த முதலியார்.
தமிழ் நாடக மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கந்தசாமி. அந்தக கவி என்று அழைக்கப்படுபவர் வீரராகவர். அவருடைய புகைப்படம் கிடைக்கவில்லை. பார்வை திறன் அற்றவர் அந்தக கவி. தமிழக அன்னிபெசன்ட் என்று அழைக்கப்படுபவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுபவர் ராமசாமி. தந்தை பெரியார் என்றும் அழைக்கப்படுகிறார். ஈரோட்டில் பிறந்தவர். தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். முத்துராமலிங்க தேவர் என்று அறியப்படுகிறார். பிறந்த ஊர் பசும்பொன். தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் சொற்பொழிவாற்றும் வல்லமை பெற்றவர். இக்கால ஔவையார் என்று அழைக்கப்படுபவர் அசலாம்பிகை அம்மையார். தென்னாட்டு ஜாஞ்சிராணி என்று அழைக்கப்படுபவர் அஞ்சலை அம்மாள். கிறித்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் ஹெச்.ஏ. கிருட்டிணனார். இரட்சணிய யாத்திரிகம் எழுதியவர். செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகிறார். 10ஆம் வகுப்பில் உள்ள தமிழ் சொல்வளம் கட்டுரையை எழுதியவர். சூடிக்கொடுத்த சுடர்க்கொடி என்று அழைக்கப்படுபவர் ஆண்டாள். ஆண்டாள் நாச்சியார் திருவில்லிபுத்தூரில் பிறந்தவர். கோதை என்று அழைக்கப்படுபவர். திருப்பாவை பாடியவர். சிறுகதை வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் புதுமைப்பித்தன். தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. அண்ணாதுரை பேரறிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர். தமிழ் ஆங்கிலத்தில் சொற்பொழிவாற்ற கூடியவர். புதுக்கவிதையின் பிதாமகன் என்று அழைக்கப்படுபவர் நா. பிச்சமூர்த்தி.
சிறுகதை தந்தை என்று அழைக்கப்படுபவர் சுப்பிரமணியம். வாவேசு ஐயர் என்று அறியப்படுகிறார். திவ்ய கவி என்று அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். இலக்கியச் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் குமரி அனந்தன். ஆளுடைய நம்பி என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர். சமயக்குரவர் நால்வரில் ஒருவர். 63 நாயன்மார்களில் ஒருவர். ஆளுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். ஞானசம்பந்தர் என்றால் அறிவு சேரர் என்று பொருள். வாதவூர் அடிகள் என்று அழைக்கப்படுபவர் மாணிக்கவாசகர். திருவாத ஊரில் பிறந்தவர். அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். திரையிசை திலகம் என்று அழைக்கப்படுபவர் KV Mahadevan. Avvai என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் TK Shanmugam. Avvai Shanmugam என்று அறியப்படுகிறார். ரசிகமணி என்று அழைக்கப்படுபவர் TK Chidambaranathan. TKG என்று அறியப்படுகிறார். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் சிவஞானம். மபொசி என்று அறியப்படுகிறார். முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்படுபவர் தி.ஆ.பெ. விசுவநாதன். திராவிட சிசு என்று அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். சிசு என்றால் குழந்தை என்று பொருள்.
தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் சுந்தரர். முதலை உண்ட பாலகனை பதிகம் பாடி மீட்டவர். பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். உலக தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் மு. வரதராசனார். மூவா என்று அறியப்படுகிறார். தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் அண்ணாதுரை. பேரறிஞர் அண்ணா என்று அழைக்கப்படுகிறார். காலா காந்தி காமராசர். தென்னாட்டு காந்தி அண்ணாதுரை. தெற்காசிய சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் பெரியார் ஈ.வே. ராமசாமி. திராவிடர் கழகத்தை ஏற்படுத்தியவர். அருண்மொழி தேவர் என்று அழைக்கப்படுபவர் சேக்கிழார். பெரிய புராணம் என்ற நூலை இயற்றியவர். இலக்கண தாத்தா என்று அழைக்கப்படுபவர் வேணுகோபால். தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாதர், இலக்கண தாத்தா வேணுகோபால். தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று அழைக்கப்படுபவர் புதுமைப்பித்தன். சிறுகதைகள் எழுதுவதில் வல்லவர். தற்கால உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆறுமுக நாவலர். யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்தவர். தமிழ்முனி என்று அழைக்கப்படுபவர் அகத்தியர். அகத்தியம் என்ற இலக்கண நூலை எழுதியவர். இவரின் மாணவர் தொல்காப்பியர் தொல்காப்பியம் என்ற நூலை எழுதினார்.
கவிக்கோ என்று அழைக்கப்படுபவர் அப்துல் ரகுமான். புதுக்கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். ஆலாபனை கவிதை தொகுதிக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். உச்சி மேல் புலவர் என்று அழைக்கப்படுபவர் நச்சினார்க்கினியர். இவர் உரையாசிரியர். அவருடைய படம் கிடைக்கவில்லை. நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்கனார் அல்லது ராமலிங்கம் பிள்ளை. காந்திய கவிஞர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். சொல்லின் செல்வன் என்று கம்பராமாயணத்திலே குறிப்பிடப்படுபவர் அனுமன். கண்டேன் சீதையை என்று கூறியதால் சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுகிறார். சிறுகதையின் சித்தன் என்று அழைக்கப்படுபவர் ஜெயகாந்தன். இவரின் படைப்புகள் திரைப்படமாக வந்தன. அவை சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். தமிழ்த் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திரு we. Kalyana Sundaranar. Thiru we. கா என்றும் அழைக்கப்படுகிறார். சென்னா போதார் என்று அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். தெய்வப்புலவர், நாயனார், தேவர், முதல் பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். முதல் சித்தர் என்று அழைக்கப்படுபவர் திருமூலர். திருமந்திரம் என்ற நூலை இயற்றியவர் திருமூலர். கவிவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் ஆலந்தூர் மோகனரங்கன். வேந்தர் என்றால் மன்னர் என்று பொருள். தமிழ்த்துகள் உடன் இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.